கும்மிப்பாட்டு. கும்மியடி செட்டி நாடு முழுவதும் சீரோங்கி தைத்திட கும்மியடி, நம்மை பிடித்த தீமைகள் ஓடின நன்மை கண்டோம் என்று கும்மியடி. படைப்பு பள்ளையும் பூசை என்றால் நம் பிள்ளைகளோடு வந்திடுவோம், நம் பாரம்பரிய விஷயங்களை பண்பாக அன்பாக புகட்டிடுவோம். பெரியோரை வணங்க பழக்கிடுவோம், சிறியோரை மதிக்க கற்பிப்போம். படிப்பு வேலை என்றே வாழாமல் உற்ற உறவினரோடும் கலந்திருப்போம். கோயில் கல்விக்கென பணி செய்தோம், கொண்டு விற்க போய் பொருள் செய்தோம். கட்டு செட்டாய் வாழ்ந்த இந்த செட்டி மக்கள் நாம் கெட்டி மக்கள் என்றே புகழ் பெற்றோம். அரசும் மாத்தா பொண்ணும் நம்ம ஆஸ்தி, அவர்கள் வாழ்வது தானே நம் பெருமை. வீட்டுக்கு வாழ வந்த மக்களை மருமக்கள் என்றே போற்றிடுவோம். உருவத்தை பார்த்து ஒதுக்காமல் உள்ளத்தை பார்த்து நேசிப்போம். திருமண தடைகளை நீக்கிடுவோம், தீர்ப்புகளை நாம் மாற்றி வைப்போம். திருமணம் என்பது இருமணமும் இணைந்து முடிவெடுக்கும் செயலாகும். இணையர்கள் வாழவே பெற்றோர்கள் பக்கம் இருந்து கை கொடுப்போம். பணத்தை பெரிதென்று கருதாமல் கொண்ட குணத்தை பெரிதும் போற்றிடுவோம். அன்பும் பண்பும் முன்னின்றால் எந்த குறையும் குற்றமும் தெரியாது. பணமும் வாழ்க்கைக்கு தேவைதான், பணமே வாழ்க்கை இல்லையடி. மனதுக்குள் அன்பை நிரப்பி வைப்போம், மன்னித்து மக்களை சேர்த்து வைப்போம். வயதும் கூடிக்கொண்டே செல்லுதடி, வாயில் வந்த வரனெல்லாம் தள்ளாதே. நல்ல மனிதரை அனைவருமே நல்ல பக்குவமான முடிவை எடு. ஜோசிய கட்டமே வாழ்க்கை என 12 கட்டத்தில் தொலைத்து விட்டார். இந்த ஊர் வேண்டாம் அந்த ஊர் வேண்டாம் என வந்த வரனையும் துரத்தி விட்டார். 20 ஆச்சு அப்போதெல்லாம் மனம், 25இல் இரு குழந்தை, 35 பெண் வயது, 40இல் நிற்கின்றார் ஆண் மக்கள். ஏக்கத்தில் வாழும் மணமகன்கள் ஏக்கம் தீர்க்கவே மனம் புரிவாய். உரிய பருவத்தில் ஒரு பிள்ளை உள்ளம் மகிழவே பெற்றெடுப்பாய். அண்ணன் தம்பிமார் வாழ்க்கையை பார், அண்ணியார் சௌக்கியமாய் இருக்கின்றார். எள்ளென்று அண்ணி சொல்லும் முன்னே அண்ணன் எல்லா ஏவலும் புரிந்து காக்கின்றார். உனக்கும் நல்வாழ்க்கை காத்திருக்கு, உள்ளம் குளிரவே புத்திருக்கு. ஆவணி மாதத்தில் ஆணி பொன்னி நீயும் அற்புதமான முடிவை எடு.
இருவரும் இணைந்தொரு புள்ளியாவீர், இல்லற கோலத்தில் பிள்ளை பூப்பெறுவீர். நல்லறம் கொண்ட நகரத்தார் மக்கள் நாம் என்று உலகுக்கு காட்டிடுவோம். சமுதாய தொண்டையும் முன்னெடுப்போம், நல் சமுதாயம் நாம் என காட்டிடுவோம். உள்ளம் மகிழவும் இல்லம் மகிழவும் ஒற்றுமையோடு கரம் கோர்ப்போம். கும்மியடி கும்மியடி கண்ணி கும்மியடி செட்டி நாடு முழுவதும் சீரோங்கி தெளித்திட கும்மியடி. நம்மை பிடித்த தீமைகள் ஓடின நன்மை கண்டோம் என்று கும்மியடி.